வணக்கம் மக்களே! இன்றைக்கு கனடாக்கு எப்படி டென் லேக்ஸோட போறது? அ கனடாக்கு லோன் மூலமா எப்படி அப்ளை பண்ணி போறது? இது சம்மந்தமான இன்ஃபர்மேஷன் எல்லாமே நான் உங்களுக்கு கொடுக்க போறேன். இது ஸ்பெஷலி ஸ்ரீலங்கா அண்ட் அம் இந்தியா ரெண்டு கண்ட்ரீஸ்ல இருக்கிறவங்களுக்கும் பொருந்தும். அதே மாதிரி ஆல்ரெடி கனடால நீங்க இருக்கீங்க, உங்களுக்கு அ டியூஷன் ஃபீ கட்டுறதுக்கு கஷ்டமா இருக்கு, அதுக்கு லோன் கிடைக்குமான்னு நினைக்கிற அவங்களுக்கும் இந்த வீடியோ பொருந்தும். சரி, வீடியோக்குள்ள போலாம். ஓகே. முதல்ல இது என்ன கான்செப்ட்? கனடாக்கு எப்படி நீங்க பத் பத்து லட்சத்தோட போலாம். நான் சொல்ற பத்து லட்சம் ஸ்ரீலங்கன் ரூபீஸ். அ இந்தியாவா இருந்தா நீங்க ப்ளீஸ் கன்வெர்ட் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. ஸோ எப்படி போகலாம் அப்படின்னு சொன்னா, உங்களுக்கு சாதாரணமா ஒரு கனடியன் யூனிவர்சிட்டியில ஒரு காலேஜில அ வந்து நீங்க ஒரு ஒன் இயர் கோர்ஸ் படிக்கிறதா இருந்தா, உங்களோட course fee starting from eighteen thousand Canadian dollars. அதே மாதிரி டூ இயர்ஸா இருந்தா அது டபுள் ஆகும். Thirty six thousand Canadian dollars. So அந்த எயிட்டீன் தௌசண்ட் கனடியன் டாலர்ஸ் வந்து அ ஸ்ரீலங்கன் ரூபீஸ்ல எவ்வளோன்னு பார்த்தோம்னா, கிட்டத்தட்ட நாற்பது லட்சம் ரூபா வரும். அதே மாதிரி அம் டூ இயர்ஸ்க்கு பார்த்தா கிட்டத்தட்ட எண்பது லட்சம் வரும். இதுவே நீங்க ஒரு மாஸ்டர்ஸ் போறீங்களா இருந்தா காஸ்ட் கூட, அது கிட்டத்தட்ட ஒரு ஒன் க்ரோர் மாரி வரும். இதுவே நீங்க ஒரு பேச்சுலர்ஸ் போறீங்களா இருந்தா, அ எப்படியுமே ஒரு டூ க்ரோர்ஸ், த்ரீ க்ரோர்ஸ் மாதிரி உங்களுக்கு காஸ்ட் ஆக போகுது. ஸோ பேச்சுலர்ஸுக்கு நீங்க போக டிசைட் பண்றீங்களா இருந்தா, கொஞ்சம் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு மேபி அன்ஃபிட்டா இருக்க சான்ஸ் இருக்கு. ஏனென்டா அந்த இனிஷியல் காஸ்ட் வந்து ரொம்ப ஹையா வரப்போகுது. பட் எனிவே நாங்க அத பத்தியும் கொஞ்சம் டீட்டெயிலா பாஸ் பேசுவோம். சரி. பேசிக்கலி இந்த லோன் ப்ராசஸ் எப்படி வொர்க் பண்ணும்னு சொன்னா, நீங்க வந்து உங்களோட டோட்டல் அ கோர்ஸ் ஃபீல செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ வந்து ஒரு எங்களோட ஒரு கனடியன் கம்பெனி இருக்குது. ஒரு பார்ட்னர் கம்பெனி. அந்த கம்பெனி வந்து செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ உங்களுக்காக யூனிவர்சிட்டியில பே பண்ணிரும். ஃபார் அன் எக்ஸாம்பிள், அம் இப்போ உங்களோட டோட்டல் காஸ்ட் வந்து ஒரு வருஷம் படிக்க போறீங்களா? நாற்பது லட்சமா? அதில வந்து செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து கிட்டத்தட்ட முப்பது லட்சம். அந்த முப்பது லட்சம் ரூபா பணத்த நாங்க உங்களுக்காக யூனிவர்சிட்டிக்கு பே பண்ணிருவோம். நீங்க மிச்சம் இருக்கிற பத்து லட்சத்த மட்டும் தான் யூனிவர்சிட்டிக்கு பே பண்ண வேண்டி வரும். ஸோ இதுக்கு பிறகு நீங்க கனடாவுக்கு போயிட்டு, நீங்க எந்த விதமான கோர்ஸ் ஃபீயும் உங்களோட யூனிவர்சிட்டிக்கு பே பண்ண போறது இல்ல. இன்ஸ்டெட் நீங்க செய்ய போறது, உங்களோட லோன் ரீபேமெண்ட்டா திருப்பி அந்த லோன திருப்பி கட்டணும் தானே! உங்களுக்கு குடுத்த அந்த முப்பது லட்சம் ரூபாய்க்கு லோன். அத வந்து மாசம் மாசம் முன்னூற்றி எண்பத்தி நாலு கனடியன் டாலர்ஸ் படி நீங்க நாலு வருஷத்துக்கு பே பண்ணணும். ஃபார் அன் எக்ஸாம்பிள், நீங்க வந்து ஒரு ஒன் இயர் கோர்ஸுக்கு போறீங்களா இருந்தா, யூசுவலா ஒன் இயர் கோர்ஸுக்கு எப்பவுமே ஒன் இயர் அல்லது டூ இயர் வந்து போஸ்ட் கிராஜுவேட் வொர்க் பெர்மிட் கிடைக்கும். ஸோ நீங்க போன அ உடனேயே உங்களுக்கு ஒரு பார்ட் டைம் ஜாப் செய்யலாம். நீங்க அந்த ஸ்டூடண்ட்ன்றதால. அந்த பார்ட் டைம் ஜாப் மூலமா நீங்க ஒரு thousand five hundred two thousand Canadian dollars கிட்ட நீங்க ஏர்ன் பண்ணலாம். அதில ஒரு த்ரீ ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டிய வந்து நீங்க உங்களோட லோனுக்கு பே பண்ணுவீங்க. அதுக்கப்புறமா நீங்க உங்களோட படிச்சு முடிஞ்சதுக்கப்புறம், நீங்க வேலைக்கு போனதுக்கப்புறம் அங்கேருந்து அந்த அம் கோர்ஸ் ஃபீய பே பண்ணுவீங்க. இப்படி தான் இந்த ப்ராசஸ் வொர்க் பண்ணும். இதுவே நீங்க டூ இயர்ஸ் கோர்ஸுக்கு போறீங்களா இருந்தா, உங்களோட அ இனிஷியல் காஸ்ட் வந்து அதில டபுள் ஆகும். டென் லேக்ஸுக்கு பதிலா டுவெண்ட்டி லேக்ஸா மாறும். அதோட உங்களோட மாசம் நீங்க பே பண்ண போற அமௌண்ட் வந்து five hundred and eighty four Canadian டாலர்ஸா மாற்றம் அடையும். It depends, ஒவ்வொரு கோர்ஸுக்கும் ஒவ்வொரு காலேஜ், ஒவ்வொரு யூனிவர்சிட்டிய பொறுத்து இந்த அமௌண்ட் மாற்றம் அடையலாம். பட் இதுதான் பேசிக்கான ஒரு இன் அ அமௌண்ட் ஸ்ட்ரக்சர்னு சொல்லலாம். சரி, இப்போ யார் அப்ளை பண்ணலாம், என்ன மாதிரியான கோர்சஸ் இருக்குது அப்படின்றத பார்ப்போம். நாங்கள் அதாவது பர்சனலி நாங்கள் இந்த கம்பெனி ராவணா மைக்ரேஷன்ற இந்த கம்பெனி மூலமாக நாங்கள் செய்கிற கோர்சஸ் எல்லாமே போஸ்ட் கிராஜுவேட் ஒர்க் பர்மிட் இருக்கிற கோர்சஸ் மட்டும் தான் நாங்கள் செய்வோம். காரணம், இப்போ நாங்கள் உங்களுக்கு லோன் கொடுக்குறோம். நீங்கள் லோன் கொடுத்து எடுத்து நீங்கள் கனடா போயிட்டு படிச்சுட்டு நீங்கள் ஒர்க் போகணும் தான் போனால் மட்டும்தான் உங்களால் எங்களுக்கு வந்து இந்த லோனை ரீபே பண்ண முடியும். ஏன்னா நாங்கள் உங்கள்ட்ட இந்த கேரண்டியும் எடுக்க இல்லை, நீங்கள் யாரும் கேரண்டர்ஸ் கொடுக்க தேவையில்லை. இந்த மாதிரியான எந்த லைக் கம்ப்ளீட்டாக ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிஸ்க் நாங்கள் எடுக்கிறதால நீங்கள் அங்கே போயிட்டு படித்து ஒரு வேலையில் நீங்கள் செட்டில் ஆனால் மட்டும்தான் உங்களுக்கு போஸ்ட் கிராஜுவேட் ஒர்க் பர்மிட் இருக்குது. தென் உங்களுக்கு ஒரு வேலை கிடைக்குமெண்டா மட்டும்தான் நீங்கள் எங்களுக்கு அந்த காசை திருப்பி கொடுக்க முடியும். இல்லைன்னா உங்கள்ட்ட இந்த அந்த காசை வாங்குறதுக்கான வழி எங்களுக்கு இல்லை. ஸோ நாங்கள் சூஸ் பண்ணியிருக்கிற கோர்ஸ், நாங்கள் ப்ரொவைட் பண்ணுற கோர்ஸ் எல்லாமே போஸ்ட் கிராஜுவேட் ஒர்க் பர்மிட் இருக்கிற கோர்சஸ் மட்டும்தான். ஆல்சோ இந்த கோர்சஸ் எல்லாமே வந்து ஐஆர்சிசியால் அப்ரூவ் பண்ணப்பட்ட கோர்சஸ். சரி, என்னென்ன கோர்சஸ் இருக்குது, யார் யாருக்கு அப்ளை பண்ணலாம்னு பார்ப்போம். முதல்ல உங்களுக்கு ஏ லெவல்ஸ் இந்தியா பொறுத்த வரைக்கும் ப்ளஸ் டூ இருக்குது. அண்ட் ஐஎல்ஸில் ஒரு ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ்லேருந்து சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் வரைக்கும் நீங்கள் வச்சிருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு one year or two year diploma and certificate courses இருக்குது. நீங்கள் இதுக்கு தாராளமாக அப்ளை பண்ணலாம். இதில் நிறைய கேட்டகரிஸ் இருக்குது. அந்த கேட்டகரிஸை நம்ம ஸோ அப்படி இந்த ஸ்க்ரீனில் போடுறேன்னு பார்த்துக்கொள்ளுங்க. ஸோ இந்த கேட்டகரிஸில் வந்து மெயினான இருக்கிறது வந்து பர்சனல் கேர் ஒர்க்கர்ஸ், அதாவது ஹெல்த் ஹெல்த் சம்மந்தமானது. பர்சனல் கேர் ஒர்க்கர் இருக்குது, ஃபார்மசி அசிஸ்டன்ட் இருக்குது, கம்யூனிட்டி ஃபார்மசி அசிஸ்டன்ட் இருக்குது. இந்த மாதிரியான கோர்சஸ் கொஞ்சம் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் ஒரு இன்ஜினியரிங் டை இன்ஜினியரிங்கோ இல்லை ஸ்கில் ஒர்க் டைப்புன்னு சொன்னால் சிவில் இன்ஜினியரிங் இருக்குது. அப்படி இல்லைன்னு சொன்னால் வெல்டிங் இருக்குது, ஹெவாக் இருக்குது, heavy machinery, heavy vehicle operate பண்ணுறது இருக்குது. அதே மாதிரி இப்போ செஃப் புதுசாக ஆட் பண்ணியிருக்கிறோம். ஸோ இந்த மாதிரியான ஸ்கில் ட்ரேட்ஸும் இருக்குது. இதை தாண்டி நீங்கள் ஃபைனான்ஸில் இருக்கிற இருக்கிறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு சப்ளை செயின் மேனேஜ்மெண்ட் அந்த மாதிரியான மேனேஜ்மெண்ட் சைட்லேயும் இருக்குது. ஓர் நீங்கள் ஐடி சைடில் இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இருக்குது, கம்ப்யூட்டர்ஸ் சாஃப்ட்வேர் டெக்னீஷியன் இருக்குது, ஹார்ட்வேர் டெக்னீஷியன் இருக்குது, கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் இருக்குது, இந்த மாதிரி இருக்குது. Same goes with post graduate diploma. உங்கள்ட்ட ஒரு டிகிரி இருக்குது, அந்த டிகிரியில் உங்களுக்கு ஒரு நல்ல ஜிபிஏ இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் போஸ்ட் கிராஜுவேட்டுக்கும் அப்ளை பண்ணலாம். மாஸ்டர்ஸ் வந்து உங்களோட டிகிரியில் வந்து உங்களுக்கு ஒரு செகண்ட் கிளாஸ் அப்போ ஓ two point eight O two point ஃபைவ்க்கு மேலே ஜிபிஏ இருக்குதுன்னு சொன்னால் நீங்கள் தாராளமாக மாஸ்டர்ஸுக்கும் அப்ளை பண்ணலாம். மாஸ்டர்ஸான கோர்ஸ் வந்து கொஞ்சம் கூட, பட் எனிவே அதை கவர் பண்ணிக்கொள்ளலாம். பேச்சுலர்ஸ் இன் the sense உங்களுக்கு ஏ லெவலோ இல்லை ப்ளஸ் டூவோ இருக்குதுன்னு சொன்னால் நீங்கள் தாராளமாக பேச்சுலர்ஸுக்கு அப்ளை பண்ணலாம். பட் என்னென்னா பேச்சுலர்ஸோட காஸ்ட் ஹைன்றதால, ஏன்னா நாலு வருஷம் பே பண்ணணுன்றதால நாங்கள் பெருசாக அதை சஜஸ்ட் பண்ணுறது இல்லை. அப்படி நீங்கள் ஏ லெவலோட போகிறதா இருந்தால் ஒரு பிஹெச்டி, அதாவது ஒரு ஒரு டிப்ளமா கோர்ஸுக்கு போயிட்டு அதுக்கு பிறகு நீங்கள் சம்பாதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் நீங்கள் பேச்சுலர்ஸுக்கு போகலாம்ன்றதான் எங்களோட அறிவுரை.
இதை தாண்டி அ இதை எப்படி அப்ளை பண்ணுறது, இது என்ன செய்கிறதுன்னு சொன்னால், இது வந்து எக்ஸ்க்ளூசிவாக எங்ககிட்ட இருக்குது. ஸோ நீங்கள் கீழே எங்களோட டிஸ்கிரிப்ஷனில் வந்து எங்களோட அப்ளிகேஷன் லிங்க் இருக்குது. அது மூலமாக நீங்கள் அப்ளை பண்ணலாம். உங்களுக்கு ஐஎல்ஸ் இல்லை, இன்னும் நீங்கள் ஐஎல்ஸ் எடுக்கலை அப்படின்னு சொன்னால், நாங்கள் ஃப்ரீயாக ஐஎல்ஸ் கிளாஸும் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ நீங்கள் எங்களோட ஜாயின் பண்ணதுக்கு பிறகு நாங்கள் உங்களோட லோன் ப்ராசஸ், அப்ளிகேஷன் ப்ராசஸை ஹேண்டில் பண்ணுற டைம் நீங்கள் எங்களோட சேர்ந்து ஐஎல்ஸை படித்து எங்களுக்கு தேவையான ஸ்கோருக்கு நாங்கள் உங்களை ட்ரெயின் பண்ணுவோம். ஸோ நீங்கள் அதுலேயும் ஸ்கோர் பண்ணிக்கலாம். சரி, இதை தாண்டி வேறு என்ன காஸ்ட் இதில் அசோசியேட்டாக இருக்குன்னு சொன்னால், உங்களோட லிவிங் காஸ்ட், அதாவது உங்களோட ஷோ மணின்னு சொல்லுவாங்க. ஷோ மணி வந்து நாங்கள் ஹேண்டில் பண்ணுறது இல்லை பேசிக்கலி. ஸோ ஷோ மணி வந்து ஒரு ஃபைவ் மில்லியன் ஐம்பது லட்சம் ரூபா நீங்கள் நாலு மாதத்துக்கு உங்களோட பேங்க்கில் காட்டணும். ஸோ அது உங்களோட பொறுப்பு. சில டைம் அந்த இன்னொரு ஆப்ஷன் இருக்குது, உங்களோட ஷோ மணியையும் நாங்களே காட்டுற மாதிரி அந்த ஷோ மணியை நாங்கள் உங்களோட அந்த மொத்த அமௌண்ட்டில் ஆட் பண்ணுவோம். அந்த டுவெண்ட்டி தௌசண்ட் டாலர்ஸையும் ஆட் பண்ணுவோம். நீங்கள் உங்களோட மொத்த காஸ்ட் வந்து ஸோ ரைஸ் ஆகும். ஸோ நீங்கள் மா இனிஷியலாக பே பண்ண வேண்டிய அமௌண்ட் வந்து நீங்கள் பத்து லட்சம் பே பண்ண வேண்டியிருந்தால் இருபது லட்சம் பே பண்ண வேண்டி வரும். இதுவே டூ இயர் கோர்ஸாக இருந்தால் நீங்கள் ஆல்ரெடி முப்பது லட்சம் பே பண்ண இருபது லட்சம் பே பண்ண வேண்டியிருந்தது, இப்போ முப்பது லட்சமாக மாறும். பட் இதில் இருக்கிற நல்ல விஷயம் என்னென்னா, நீங்கள் கனடாவுக்கு போனதுக்கு பிறகு மாதம் நாங்கள் உங்களுக்கு ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது கெனடியன் டாலர்ஸ் ஒரு வருஷத்துக்கு தருவோம். எவ்ரி மந்த் உங்களுக்கு அந்த அமௌண்ட் கிடைக்கும். ஸோ நீங்கள் உங்களோட ஸ்டடீஸில் மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணலாம். நீங்கள் மற்ற எதுலையுமே லைக் ஒர்க் போகணும் அதில் ரஷ் பண்ணாமல். தென் எகெயின் அந்த மாதம் நீங்கள் பே பண்ண வேண்டிய அமௌண்ட் கொஞ்சம் கூடும். அதை விட சேர்த்து உங்களோட பண் பே பண்ண வேண்டிய டியூரேஷனும் வந்து கூடும். சரி, இது ஏன் ஒரு லூக்ரேட்டிவான ஆப்ஷன், இது ஏன் நல்ல ஆப்ஷன் நான் சஜஸ்ட் பண்ணுறேன்னு சொன்னால், உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ரிசல்ட்ஸ் இருக்குது, ஐஎல்ஸ் இருக்குன்னு சொன்னால் நான் எப்போவுமே சஜஸ்ட் பண்ணுறது ஜெர்மனிக்கு போங்க. ஜெர்மனிக்கு போயிட்டு உங்களோட பேச்சுலர்ஸோ மாஸ்டர்ஸோ செய்யுங்கன்னு சொல்லி. பட் நீங்கள் அந்த இதுக்கு யோசிக்கலை, நீங்கள் குயிக்காக செட்டில் ஆகணும்னு நினைக்கிறீங்க. ஏன்னா ஜெர்மனி போயிட்டீங்கன்னா உங்களுக்கு படிப்பு விஷயத்தில் எல்லாமே ஓகே, எல்லாமே ஃப்ரீ, ஃப்ரீ எஜுகேஷன் எல்லாமே சரி. பட் நீங்கள் படித்து முடிச்சதுக்கு பிறகு உங்களோட செட்டில் ஆகிறதுக்கு நிறைய டைம் எடுக்கும். ஸோ நீங்கள் ஒரு ஃபேமிலி ஆகிட்டீங்க, ஒரு ஃபேமிலி இருக்குது, ஓ அப்படியான சுச்சுவேஷன் இருந்தால் நான் சஜஸ்ட் பண்ணுறது கனடா தான். ஏன்னா இப்படியான ஒரு ஆப்ஷன் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு சான்ஸே இல்லை, ரைட்? ஏண்டா லோன் நீங்கள் பேசிக்காக ஒரு ஒரு பேங்க்கில் போயிட்டு லோன் கேட்டாலும் உங்களோட இன்ட்ரெஸ்ட் ரேட் ஹை அண்ட் உங்களுக்கு அதுக்கு கொலாட்ரல் கேட்பாங்க. அதோட உங்களுக்கு நிறைய என்ன சொல்கிறது, ஒரு கேரண்டி கேட்பாங்க, ரெண்டு பேர் கேரண்டி கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கிறதால உங்களுக்கு எப்போ கிடைக்கும் என்ன செய்யும்னு தெரியாது. ஸோ எங்களுடைய வந்தீங்கன்னா நாங்களே உங்களுக்கு அந்த லோனை உங்களுக்கு கொடுத்துருவோம். அண்ட் ஸ்ரீலங்காவில் இருக்கிற பேங்க்ஸ் கொடுக்குற இன்ட்ரெஸ்ட் ரேட்டை விட எங்களோட ரேட் ரொம்ப கம்மி, லெவன் பாயிண்ட் எயிட் பர்சன்ட் தான் இன்ட்ரெஸ்ட் ரேட்டும். ஓகே, ஸோ இதில் ஆல்ரெடி கனடாவில் இருக்கீங்க, உங்களுக்கு வந்து ஆல்ரெடி கனடாவில் படிச்சுக்கிட்டு இருக்கீங்க, பட் உங்களோட கோர்ஸ் ஃபீ பே பண்ணுறதுல உங்களுக்கு இஷ்யூ இருக்குது, அதுக்கு ஒரு சப்போர்ட் வேணும் அப்படின்னு சொன்னாலும் நாங்கள் அந்த சப்போர்ட்டும் செய்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. But it depends on your course and depends on your university. அதுக்கு நீங்கள் எங்களோட பர்சனலாக கேட்டால் மட்டும்தான் எங்களுக்கு தெரியும். ஸோ நீங்கள் இதை எப்படி அப்ளை பண்ணலாம், இதை எப்படி ஸ்டார்ட் பண்ணலாம்னா, நீங்கள் செல்ஃபாக அதை அப்ளை பண்ணலாமாண்டா நான் சஜஸ்ட் பண்ண மாட்டேன். Because இந்த இந்த பார்ட்னர் ப்ரோக்ராம் வந்து நாங்கள் எங்களோட பார்ட்னராக இருக்கிறவங்க நாங்கள் தான் லோன், எங்களோட பார்ட்னர் தான் லோன் கொடுக்குறாங்க. ஸோ அவங்களோட எக்ஸ்க்ளூசிவாக நாங்கள் ஒர்க் பண்ணுறதால எங்கள்கிட்ட மட்டும்தான் இது கிடைக்கும். அதை தாண்டி எங்களோட வீசா ப்ராசஸிங், உங்களோட வீசாவை நாங்கள் ப்ராசஸ் பண்ணுற நேரமும் நாங்கள் அதை க்ளீனாக கனடாவில் இருக்கிற லைசன்ஸ் இமிக்ரேஷன் ப்ரொவைடர்ஸ் மூலமாக தான் செய்கிறோம். அதன் காரணமாக எங்கள் மூலமாக அப்ளை பண்ணுறதுக்கு பண்ணால் உங்களுக்கான சான்சஸ் ரொம்ப ஹை, அதையும் நான் சொல்லிக்கொள்கிறேன். சரி, இதை தாண்டி உங்களுக்கு வேறு என்ன இன்ஃபர்மேஷன் வேணுன்றதை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நான் அந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கொடுக்குறேன். அதோட நீங்கள் அப்ளை பண்ணணுமா இருந்தால் எகெயின் சொல்ல டிஸ்கிரிப்ஷனில் பயோவில் வந்து அதாவது டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட லிங்க் ஒன்று இருக்குது, ஒரு ஃபார்ம், குட்டி ஃபார்ம். அந்த ஃபார்மை நீங்கள் சப்மிட் பண்ணலாம். It's free, completely free. எங்களோட டீம் வந்து உங்களோட ப்ரொஃபைலை அனலைஸ் பண்ணி உங்களுக்கு என்ன கோர்ஸ் அப்ளை பண்ணலாம், பண்ணலாமா பண்ண முடியாதா, என்ன கோர்ஸ் அப்ளை பண்ணலாம், இந்த மாதிரியான விஷயங்களை பார்த்துட்டு உங்களுக்கு எங்களோட டீம் கண்டெக்ட் பண்ணுவாங்க. சில நேரம் எங்களோட டீம் உங்களை கண்டெக்ட் பண்ணுறதுக்கான டைம் கொஞ்சம் எடுக்கலாம். காரணம் எங்களுக்கு வர அப்ளிகேஷன்ஸோட அளவு அதிகமாக இருக்கிறதால உங்களோட அப்ளிகேஷன்ஸை வந்து நாங்கள் பார்க்குறதுக்கான டைம் கொஞ்சம் எடுக்கலாம். பட் பி பி பேஷண்ட், உங்களை கட்டாயம் கண்டெக்ட் பண்ணுவாங்க. அண்ட் சில பேருக்கு இருக்கிற கொஷின், எனக்கு ஆல்ரெடி கனடாவுக்கு ரிஜெக்ஷன் இருக்குது, ஓ வேறு கண்ட்ரிக்கு ரிஜெக்ஷன்ஸ் இருக்குது, அப்போ என்னால் அப்ளை பண்ண முடியுமான்ட்டு. It depends, உங்களோட ரிஜெக்ஷனை பொறுத்து, உங்களுக்கு எதுக்காக ரிஜெக்ஷன்ஸ் ஆகிருக்கு அந்த மாதிரியான விஷயங்கள் அதெல்லாம் பார்த்து தான் நாங்கள் அதுக்கு ஆன்சர் பண்ண முடியும். அடுத்த கொஷின் வரும், யூஸ்வலாக என்னோடய ஃபேமிலியை கூட்டிகிட்டு போகலாமா, நான் ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருக்கிறோம், எங்களோட பிள்ளைகள் இருக்குது, அந்த மாதிரி இருந்தால் இதுவும் டிபெண்ட்ஸ் தான். நாங்கள் ஹைலி சஜஸ்ட் பண்ணுவோம், நீங்கள் கூட்டிகிட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் நாங்கள் ஹைலி சஜஸ்ட் பண்ணுவோம், நீங்கள் போய் உங்களோட பார்ட் டைம் ஜாப் ஒன்று எடுத்ததுக்கு பிறகு உங்களோட ஃபேமிலியை எடுக்கிறதுக்கான வழிகளை பாருங்கள். அதுக்கான ஹெல்ப்பும் நாங்கள் கட்டாயம் செய்வோம். அதை பற்றி நீங்கள் யோசிக்க தேவையில்லை. ஸோ நான் பத்ருஜன் ஜெயசேகர, இது ராவணா மைக்ரேஷன் ஸ்ரீலங்காவில் இருக்குது. சூன் கோயம்புத்தூர்லேயும் எங்களோட பிரான்ச் ஸ்டார்ட் ஆக போகுது. நீங்கள் எங்களோட தொடர்பு கொள்றதுக்கு கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. Good luck. எது கொஷின்ஸ் இருந்தால் drop down a comment. Bye.